வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அண்ணா சிலை அருகில் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதியில் காலை ஒன்பது மணி அளவில் சத்திரிய சிகாமணி அருண்மொழிவர்மன் ராஜராஜ சோழன் ஆயிரத்தி நாற்பது ஆண்டு சதய விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. அதற்காக சிறப்பு ஆலோசனை கூட்டம் ஏகே மெட்டல் ஸ்டோர்ஸ் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதியிலிருந்து நமது வன்னிய சொந்தங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் இந்த ஆயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ராஜராஜ சோழருக்கு நடைபெறவுள்ள சதய விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உங்களை அன்போடு அழைத்து மகிழ்கிறது ஜம்பு மகரிஷி சேவா அறக்கட்டளை மற்றும் வன்னியர்குல சத்திரியர்கள் சங்கம் ஆற்காடு. செய்திக்காக ஈஸ்வரன்.